சொல்லுது?
காளியாத்தா
ஏன்டா பண்ற இப்படி? யாரு போட
ஏன் ஆள் ஜோக்கர் மாதிரி பண்ணுது?
ஐயோ ஐயோ,
நான் அடிச்சுக்க மாட்டேன். இன்னும் உன் பொண்டாட்டி பைத்தியம் பண்ணதுக்கு நான் ஏன் அடிச்சுக்கணும்? ஏய், இந்த விளையாட்டு காமிச்சிட்டு இருக்கீங்களா?
எனக்கு பயமா இருக்கு. அந்த பிள்ளைய பார்த்து எனக்கு இந்த பிள்ளை வேண்டாம், தயவு செஞ்சு.
ஏய் அடிச்சிருவேன் சொல்லிட்டு. அது எப்படி நல்லா இருக்கும்போது கூட்டிட்டு போயிட்டு உடம்பு முடியலன்னு என்கிட்ட தள்ளி விட்டுட்டு போற?
தள்ளி விட்டுட்டு போறேன்.
Hi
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 guys,
guys, welcome back to our channel.
guys, welcome back to our channel. நான் தான் உங்க மதன் திவ்யா, கூடவே Sangi.
நாங்க தான் உங்க மதன், திவ்யா அண்ட் சங்கி
Okay
Suzuki official my I D.
Suzuki. சாணில முக்கிய மாதிரி இருக்குது.
ஓகே, இன்னைக்கு என்ன vlog பார்க்க போறீங்கன்னு சொல்லிட்டு
அன்னைக்கு மட்டும் நல்லா இருக்குன்னு சொன்னேன். என்னோட ஐடி பேரு இன்னைக்கு என்ன பொண்டாட்டி கூட சேர்ந்து கலாய்க்கிற
நல்லா இருக்குமா, நல்லா இருக்கு நல்லா இருக்கு. ஓகே, இன்னைக்கு என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னாக்க ஒரு பயங்கரமான prank தான் பார்க்க போறீங்க. முன் இதுக்கு முந்தின vlogல என்ன நடந்துச்சோ அதே தான் இந்த vlogல நடந்திருக்கு.
பயங்கரமான பிராங்க்.
ஆனா prank பண்ண ஆளு தான் கொஞ்சம் மாறி இருக்கும். சங்கீதாவை சங்குதா சங்கூதுற அளவுக்கு எங்க ஏ நான் வடிவேல் காம ஏ வடிவேல் மாதிரி ஏ வடிவேல் மாதிரி வடிவேல் மாதிரி சங்கீதாவை சங்கூதுற அளவுக்கு prank பண்ணிட்டோம்.
This guy இந்த வாட்டி prank பண்ணாது என்னது சசுகி அஃபீஷியல் சங்கீதா.
நீ நார்மலா பேசினாலே அப்படிதான் இருக்கும்.
பத்தியா? இப் இதுக்கா வேண்டி தான் எனக்கு வச்சு செஞ்ச உடனே இதுக்கா வேண்டியே ஒன்று வச்சு செஞ்சேன்.
இதுக்கு தான் நீ வந்து இப்படி அனுபவிக்கிற.
ஓகே, என்ன பிராங்கு
நீ எனக்கு நீ உன் புருஷனுக்கு இப்போ கொடி பிடிக்கிற.
என்ன பிராங்க் அப்படின்னு சொல்லிட்டு vlog போய் பாத்துக்கிறீங்களா? ஓகே, புதுசாக நம்ம சேனலை போய் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.
பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
இப்போ வாங்க விளாக்குள்ள
பிளாக்குள்ள போகலாம்,
தயவு செஞ்சு கமெண்ட்ல
போகலாம்
பிளாக்குள்ள போகலாம்.
தயவு செஞ்சு கமெண்ட்ல இந்த ஆளு என்ன பிராங்க் பண்றதுன்னு சொல்லுங்க.
போகலாம்.
பாய்.
இல்லை பாயெல்லாம் இல்லை, இப்போதான் சொல்லணும் என்ன பிராங்க்.
பாயில இன்ட்ரோட போய்த்தக்கறா.
என்ன பிராங்க்
சரி,
சாரிங்க,
அப்படின்னா சங்கீதாவை இவளுக்கு மென்டல் பிடிச்ச மாதிரியோ பேய் பிடிச்ச மாதிரியோ இது ரெண்டுல ரெண்டுமே
பிராங்க் அவ்வளவுதான். அது நீங்களே கன்ஃபார்ம்
அது
கலந்து
பண்ணிக்கோங்க.
நீ என்ன சூஸ் பண்ணிக்கிற எனக்கே தெரியல.
எங்களுக்கு தெரிலங்க. மென்டல் பிடிச்ச மாதிரியோ பைத்தியம் பிடிச்ச மாதிரியோ ரெண்டுல ஏதோ ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிக்க, ரெண்டுல ஏதோ ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிக்க.
மெண்டல் பிடிச்ச மாதிரியா பைத்தியம் பிடிச்ச மாதிரியாவா?
ஆரம்பம் எப்படி இருக்கணும்னா நீ மயங்கி டப்புன்னு உளுந்த மாதிரி இருக்கணும். அந்த உளுந்த சீன் தான் எனக்கு சிரிப்பே. நீ மயங்கி விழுடி, நான் அவளை கத்துறேன் அப்படிங்கிறேன். இருடா கொஞ்ச நேரம் டூரேஷன் ஓடட்டும், மயங்கி விழுவுறேன் பாரு, மொட்டார்னு தள்ளி விட்டேன். நீ அதை பார்த்தீங்கன்னா சிரிப்பேன், நான்
அப்ப நீ தான் தள்ளி
ஆமா
காமிக்கிறேன்.
விட்டுருக்க.
ஆமா.
நானே அடிச்சு தள்ளி விட்டேன். தள்ளி விட்டுட்டு அடிச்செல்லாம் தள்ளி விடல காய்ஸ், நீங்கள் தப்பாக நினச்சிருக்காதீங்க. நானே சும்மா தள்ளி விட்டு அது அதான் இவ வந்து ரியாக் அந்த ரியாக்ஷன் இந்த பைத்தியம் மாதிரி பேய் பிடிக்கிற மாதிரி பண்ணி அவளை கொஞ்சம் மயமுறுத்தி ட்ரிகர் பண்ணி விட்டுருப்போம். நீங்கள் வந்து இதெல்லாம் அழகு வச்சுட்டாங்க.
பயமுறுத்தல அழுக வச்சுட்டாங்க.
ஸோ இதெல்லாம் போயிட்டு விளாக்குள்ளே போயிட்டு பாருங்கள்.
கொஞ்சம் அழுகும் போது மூஞ்சி நல்லா ஜூம் பண்ணலாம் பார்க்காதீங்க, தள்ளி விட்டுருங்க.
இந்த vlog பிடிச்சிருந்தாக்க இந்த vlog உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும், கடைசி வரையும் பாருங்க. ஓகே, வாங்க vlog போகலாம்.
போகலாம்.
என்ன டாட்டா காமிச்சு
என்ன டாட்டா காமிக்கிற?
இல்ல இந்த எப்போ இல்ல இந்த எப்பவுமே இன்ட்ரோ எடுத்துட்டு அப்புறம் vlog பண்ணுவோம்ல, அந்த மாதிரி நான் நினைச்சிட்டு பாய் பாய்ங்கிறது என்னமோ.
vlog போய் பாருங்க மக்களே. இவ்வளவு
சரி ஓகே காய்ஸ், இப்போ பாருங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
சரி வாங்க, சரி ஓகே vlog போய் பாருங்க இந்த prank எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஓகே கைஸ், ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அவள் கிச்சனில் வந்து ஏதோ பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேங்களா. எனக்கு எங்கேயோ மயக்கம் போட்டு விழுவுற மாதிரி தானே.
கிச்சன் வேலை பார்த்துட்டு இருக்கா. ஆமாம் ஆமாம், கொஞ்ச நேரம் பார்ப்போம், அதுக்கப்புறம் மாமா மயக்கம் வர மாதிரி இருக்கும், மயக்கம் போட்டு நான் விழுந்துருவோம்.
சரி ஓகே காய்ஸ், இந்த vlog வந்து நிஜமாகவே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
சரியா?
இந்த ப்ராங்க்கு இல்லை எந்த அளவுக்கு நல்லாயிருக்கும்னு தெரியல.
யாரை ப்ராங்க் பண்ண போகிறோம் அப்படின்னா மைக் கேட்டுகிட்டே இருக்கணும்.
நான் ஆல்ரெடி இன்ட்ரோலேயே சொல்லியிருப்பேன், இன்ட்ரோவே நாங்கள் எடுக்கலை காய்ஸ். இன்ட்ரோ வந்து முடிச்சுட்டு என்னை ரெண்டு பேரும் பண்ணாங்களே நேற்று, அது மாதிரி இன்ட்ரோ மஸ்ட்டு நம்ம ப அவங்கள வச்சே பண்ணுவோம் நம்ம இன்ட்ரோ. ஓகேவா?
போலாமா?
ம் நீ போன வச்சிடல. அந்த அந்த இது எங்க? அந்த ம் வச்சுக்க வச்சுட்டு வச்சுட்டியா?
இருக்குடா,
சரி வச்சுட்டியா மைக்கு?
வச்சுட்டேன் வச்சுட்டேன். தலை வலிக்குது மாமா எனக்கு,
ம்
ஒரு மாதிரி இருக்கு, மயக்கம் வர மாதிரி.
மயங்கி விழுவுல, மயக்கம் வர்ற மாதிரி.
நீ உடனே விழுந்தா டியூரேஷன் டியூரேஷன் பத்தாது சனினே, எனக்கு தெரியாதா எப்போ விழுவுன்னு?
எதுக்கு டேரக்டா போயிட வேண்டிய டூரேஷன் எதுக்கு மயக்கம்?
டியூரேஷன் டேரக்டாக போகிறதுக்கு இது என்ன?
சங்கி, ஐயோ திவ்யா திவ்யா திவ்யா, அது கேனக்கின்னு காதுல, அது கேனக்கின்னு காதுல. ஐயோ திவ்யா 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 திவ்யா, சங்கீதா சங்கீதா, இங்க வா.
என்னாச்சு
திவ்யா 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 திவ்யா, ஏய் நல்லா தான் ஃபோன் நோண்டிட்டு இருந்துச்சு, என்னன்னு தெரியல, கீழே விழுந்துருச்சு.
என்னாச்சு என்ன என்னாச்சு என்ன பண்ண?
வாழங்கிட்டு நான் என்ன பண்றது அந்த பிள்ளைய? எந்திரில. ஏய் திவ்யா, ஐயோ திவ்யா திவ்யா,
திவ்யாக்கா, திவ்யா என்னது சமைக்கிறதுக்குள்ள என்னந்த பண்ணி தொலைச்ச?
ஏய் திவ்யா, நான் என்ன பண்ணேன்? அது மயக்கம் போட்டு விழுந்துருச்சு.
ஏய் திவ்யாக்கா, சண்டை போட்டீங்களா?
திவ்யா திவ்யா, தண்ணி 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 எடுத்துருவா. தண்ணி நான் போய் எடுத்துருவேன்.
சண்டை போட்டியா? அது சண்டை போட்டியா?
தண்ணி எடுத்துருவா, தண்ணி. நான் எதுவும் சண்டை போடல, இது போ, தண்ணி எடுத்துருவா.
என்னந்த கூட பெரிய ரோதனையா இருக்கு.
திவ்யா திவ்யாம்மா, Divya Divya ஆ Divya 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 தண்ணி அடி, தண்ணி அடியில டக்குன்னு. ம் திவ்யா திவ்யா என்னாச்சு திவ்யா?
தட்டு தட்டு. திவ்யாக்கா, திவ்யாக்கா,
எந்திரி எந்திரிமா, இங்கிட்டு வா, எந்திரி, இங்கிட்டு வா, இப்படியே தொடச்சு விடு.
திவ்யாக்கா எந்திரி. என்னாச்சு? எங்க துண்டு? என்னாச்சுக்கா? ஏய் என்னந்த என்னாச்சு?
எனக்கு என்ன தெரியும்?
ஏய் என்ன பண்ணி தொலைச்ச? என்ன பண்ணி தொலைச்ச?
ஏய் எனக்கு என்ன தெரியாதுடா.
என்னாச்சு மாமா என்ன பண்ண சொன்னீங்க?
இங்க வா.
யார் நீங்க? யார் நீங்க? யார் நீங்க?
ஆமா, நீங்க யாரு?
என்னது இது, யார் நீங்கன்னு கேக்குது?
தெரியலையே என்னாச்சு?
நீங்க யாரு? நீங்க யாரு?
இது யாரு? உங்க ஒய்ஃபா?
என்னது ஒய்?
ஏ புருஷன் என்ன யாரு?
ஏய் நான் உன் புருஷன்டி.
நான் உன் தங்கச்சி.
ஐயோ, நீ யாரு?
கோபாலு, நான் உன் புருஷன்டி.
டேய், நான் உன் பாச நேசம் பண்ணிட்டா.
என்னது யாருன்னு கேக்குது? என்னது பண்ணி தொலைச்சாத?
ஏய் நான் எதுவும் பண்ணல, அவன் ஃபோன் பண்ணிட்டு மயக்கம் போட்டு விழுந்துட்டா, நான் என்ன பண்றது?
அது அது எப்படி போன் நோண்டும் போது எப்படி மண்டை வலிக்குதா?
மண்டை வலிக்குது.
ஏ என்னந்த பண்ணுது?
அது மண்டை இல்லடி நீ போடுறதுக்கு கொண்ட, அது மண்டை இல்லடி நீ போடுறதுக்கு கொண்ட, அது மண்டை இல்லடி நீ போடுறதுக்கு கொண்ட, அது மண்டை இல்லடி நீ போடுறதுக்கு கொண்ட.
எங்க அக்காவுக்கு ஏதோ மறந்துச்சு, என்னது சிரிக்கிற?
சும்மா ஏய் சும்மா ஃபன் பண்ணாத திவ்யா.
ஏய் இது கிளிப்பு. ஏ சும்மா விளையாடிட்டு இருக்காது. என்ன
யார் நீங்க? என்ன என்ன கேள்வி கேக்குறீங்க? நான் எங்க இருக்கேன்?
எங்க இருக்கியா?
நீ பூமியில இருக்க.
மலை உச்சிக்கோ. என்னந்த உன் பொண்டாட்டி?
ஐயோ மல்லிகா மல்லிகா மல்லிகா
ஏய் நீ ரத்தம் ஏதாவது வருதான்னு பார்த்து தொலை இந்த மண்டையில.
ஆ ஆ என்ன என்ன அடிக்கிறீங்க?
அடிக்கிறதுக்கு என்ன மண்? இங்க வாக்கா, இங்க வாக்கா, இங்க வாக்கா, இங்க வாக்கா.
ஐயோ அடிக்கிறாங்க. நீங்க யார் எனக்கு தெரியல, போங்க.
இங்க கொண்டா. ஏய் நிஜமாவே இங்க வா, என்னன்னு பாப்போம், இங்க வாடி.
யார் நீங்க?
ஏ சரி என்னைய தெரியுது உன் புருஷன் வேணாமா?
வேணாம் வேணாம் வேணாம்.
ஏய் விளையாடாத திவ்யா.
யார் நீங்க?
ஏய் என்ன
ஏய் நிஜமாவே எதுவும் ஆயிடுச்சு போலடி.
நீ என்னத பண்ணி தொலைச்ச?
ஏய் நான் எதுவும் பண்ணல, ஃபோன் நோண்டிட்டு இருந்தா மயக்கம் போட்டு விழுந்தா, அவள்தான்.
அது எப்படி சும்மாவே இப்படி மயக்கம் போட்டு விழுவாங்க?
தெரியல எனக்கு ஒரு மாதிரி இருக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு சொன்னா விழுந்துட்டா, அவ்வளவுதான்.
ஏய் என்ன பண்ணுது? ஏய் திவ்யாக்கா,
இங்க வா
அக்கா இல்ல, நீ யாரு?
அக்கா இல்லையா?
திவ்யா, நான் உன் புருஷன்டி.
அப்படின்னா
கோபாலு
ஓவாளா அப்படின்னா நான் உன் புருஷன்.
அப்படின்னா
மாங்கல்யம் தந்துதான் புருஷன். இது என்ன இது விளையாடிட்டு இருக்கீங்களா நீங்க ரெண்டு பேரும் என்னை வச்சு?
திவ்யா நம்ம லவ் ஸ்டோரிலாம் சொன்னோம்ல, இப்பதானே இதான் இன்டர்வியூலாம் கொடுத்தோம்.
யாரோட லவ் ஸ்டோரி?
என்னோட லவ் ஸ்டோரி என்னது இது? பைத்தியம் ஆயிட்டீங்களா?
யார் இன்டர்வியூ கொடுத்தா?
ம்
திவ்யா இங்க வா.
ஐயோ நீ யார்? எனக்கு தொடாத.
என்னாச்சு?
என்ன
நீயாவது யாருன்னு கேளு தயவு செஞ்சு. எல்லாம் குடும்பமே பைத்தியக்கார குடும்பமா இருக்க மாட்டேங்குது.
என்ன என்னது ஏன் இப்படி பண்ணி தொலைறீ?
என்னன்னு கேளு.
என்னைய தெரியுதா யாருன்னு? உன் தங்கச்சி இந்த சங்கீதா பேரு. உன் பேராவது உனக்கு தெரியுமா தெரியாதா? திவ்யா தான் உன் பேர், அது தெரியுமா? இது என்ன வேற்று கிரகத்துல இருந்து வந்த மாதிரி பாக்குதா? அத அதையே
என்ன ஏலியன் ஆயிட்டியா? ஏற்கனவே அப்படிதான் இருக்கு மூஞ்சி, வேற பயமா இருக்கு.
என்ன
யார் நீங்க? என்ன திட்டுறீங்க?
திட்டுறனா?
திவ்யா வா, நான் ஹஸ்பண்ட்ரி.
என்ன திட்டுறீங்க?
புருஷனா என்னன்னு கேக்குது. என்னத்த பண்ணு மண்டையை கலக்கிடுவாங்க.
ஏ நான் எதுவும் பண்ணலடி.
என்னத்த பண்ணு, எதுவுமே பண்ண. ஏ ரெண்டு பேரும் விளையாடி
திவ்யாமா நான் ஹஸ்பண்டுமா.
அப்படின்னா என்ன?
அப்படின்னா நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறது தான் ஹஸ்பண்டு.
அப்படின்னா என்ன?
ஃபோன் பண்ணட்டேன் எங்க வீட்டுக்காருக்கு.
ஃபோன் பண்ணி பேசாம
இது வேற, இது போன். இந்த இது இதுதான் உன் போனு தெரியுதா?
இங்க கொண்டா, இங்க கொண்டா.
இது உன் போனு இருந்த நம்மளதான் தெரியல.
ஏய்
இது வந்து எல்லா பொண்ணுங்களுக்குமே இது உன் போனு.
இதான் போனா?
ஐயோ இது என்ன இந்த குழந்தை மாதிரி பேசுது?
என்னன்னு தெரியலடி, என்னன்னு பாருடி
நல்லா இருக்கே.
ஏய் இது போனுன்னு கூட உனக்கு தெரியாதா?
சங்கீதா, என்னன்னு பாரு சங்கி.
ஏன் என்னத்த பண்ணி தொலைச்சு பாரு பாருன்னு நீ சொல்லிட்டு உட்காந்துருக்க.
நான் என்ன பண்ணேன்? நீ எனக்கே தெரியலன்னு தானே சொல்றேன்.
ஹாய், எப்படி இருக்கீங்க? ஹாய், எப்படி இருக்கீங்க? ஹாய், எப்படி இருக்கீங்க? ஹாய், எப்படி இருக்கீங்க? யாருமே தெரியல. இவங்க என்ன திட்டுறாங்க.
எனக்கு யாருமா தெரியுறா?
எனக்கு பயமா இருக்கு சங்கி,
ஏய் எங்கேயும் வெளி பன்னெண்டு மணிக்கு மாடிக்கு கூட்டிட்டு போவாதன்னு சொன்ன துணி எடுக்க உன்னை நான் போக சொன்ன பேய் கீ பிடிச்சிருச்சா?
ம் வாங்க நம்ம விளையாடலாம். வாங்க நம்ம விளையாடலாம்.
என்னன்னு தெரியலையே.
நம்ம விளையாடுவோமா?
விபூதி எடுத்து பூசல,
ஏய் என்ன இந்த லூசு மாதிரி பண்ணிட்டு இருக்க?
ஏய், நீங்க யாருன்னு தெரியலன்ற போங்க போங்க போங்க
விபூதி ஏதாவது எடுத்து பூசல.
போங்க.
ஏ சாப்பிட்டு விடுவோம் சத்தி, என்ன விளையாடிட்டு இருக்கியா?
அங்க பாரு, அங்க பாரு, அடிக்கிறாங்க, என்ன அடிக்கிறாங்க,
எங்க பாரு, என்ன இந்த ஏய் என்ன ரெண்டு பேரும் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
அடிக்கிறாங்க.
ஏய் என்ன ரெண்டு பேரும் சொல்றேன், எனக்கே பயத்துல என்ன
என்னன்னு கேளுங்க, கேளுங்க, அடிக்கிறாங்க.
கேளுங்களே, விட்டத்துல ஜாமான் தான் அண்டாவை தான் கவுத்து வச்சிருக்காங்க. கேளுங்கன்னு என்னத்த கேட்க சொல்லுது உன் பொண்ணுட்டி?
நீங்களா கேட்கவே மாட்டீங்க.
திவ்யா என்ன
இங்க பாரு, என்ன கேள்வி கேக்குறாங்க.
இரு நான் என் புருஷனுக்கு ஃபோன் பண்றேன், குடி உன் ஃபோன்.
இதை கொண்டா, நான் ஃபோன் அடிக்கிறேன்.
ஐயோ இது என்ன இது? ஏய் என்னக்கா என்ன பண்ணுது?
அதான் நானு அங்க தெரியுறேன் பாருங்க, நான் தான் அது.
அது என் புள்ள விசுனு, அது என் புள்ள விசுனு, அது என் புள்ள விசுனு, அது என் புள்ள விசுனு.
நல்லா இருக்கல்ல?
ஏய் இந்த அடிச்சு விடு வந்த, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீனு?
நீங்க யாருன்னே தெரியலன்றப்போ உங்க கூட பேச மாட்டேன்.
ஏய் என்னத்த
ஏய் ஏய்
நான் போ, நான் போ, நான் போகணும், நான் போகணும், நான்
இந்த எங்க ஓடிட போகுது இந்த பைத்தியம் பிடிச்சிருச்சு.
உட்காரு திவ்யா,
போகணும், நான் போகணும், நான் போகணும், நான் போகணும்.
இங்க வா, இங்க வா.
எங்க எங்க வீட்டுல சொல்லுவேன். இங்க பாருங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. ஜிஜு, இங்க பாரு, கையை பிடிக்கிற, கை விடு, கை விடு. யாரு நீங்க கை பிடிக்கிற?
ஏய் என்னந்த இது?
ஐயோ அவருக்கு அவருக்கு வேற இது கால் போக மாட்டேங்குது சங்கி.
அப்போ வேலை வாங்க, வாங்க, நம்ம வேலையில வாங்க.
திவ்யா உட்காரு திவ்யா.
ஏய் உட்காரு இந்த பைத்தியம்.
ஏய், யாரை பார்த்து பைத்தியன்ற? என் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிட்டா?
ஐயோ அவுட் ஆஃப் அவருக்கு என்ன ரீசார்ஜ் இல்லையா? நான் ஃபோன் போக மாட்டேங்குது.
என்ன கருமம் இது? என்ன இது லூஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்கு?
திவ்யா திவ்யா உட்காரு, இங்க உட்காரு, இங்க வா.
ஏய், யாரா நீ? என்ன தொடுற?
நீயாவது கேளு சங்கி,
ஏன் அதுக்கு எங்க
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, என்ன தொடுறான் இவன்.
உங்க வீட்டுக்கு வந்துதான் சங்கி இப்படி ஆயிடுச்சு.
ஒன்னையவே தெரியல. என்ன ஏய் இப்ப பாத்து இது எங்க வீட்டுக்கு வந்துன்னு சொல்ற?
ஆமா நல்லா தானே இருந்துச்சு.
என்ன நல்லா தானே இருந்துச்சு.
வீட்டுல வீட்டுல குடியிருக்கீங்களா இல்ல பேய் வீட்டுல குடியிருக்கீங்களா?
நான் அழகா இருக்கேனா?
என்னாச்சு?
Thank you.
ஐயோ அது ஜன்னலுங்க.
நீங்களும் ரொம்ப அழகா இருக்கீங்க,
இது என்னது லூசு மாதிரி பண்ணிட்டு இருக்கு.
கியூட்டா இருக்கீங்க.
நீ தான் சங்கி, உங்க வீடு நீ வீடு உங்க வீடு இப்படி இருக்கும் போல, நான் என்ன
நான்
அங்க பாருங்க
பண்றது?
ஐயோ
நல்லா
எவ்வளவு பட்ஸ்
என்னன்னு
பண்ணிட்டீங்க சங்கி.
தெரியுது.
சொல்றீங்க?
என்னன்னு பாரு சங்கி, யாரெல்லாம் கூப்பிடு, பக்கத்துல உங்க மாமியாராவது கூப்பிடு என்னன்ட்டு.
என்னன்னு தெரியாம என்னத்த கூப்பிட சொல்ற?
வந்து அடிச்சு யாராவது வேப்பல அடிச்சு பேய் ஓட்டட்டும்.
நானும் டான்ஸ் ஆடுவேன் நல்லா.
இருந்த விபூதி எடுத்துட்டு என்னது என் வீட்டுக்கு வந்தேன்னு என் தலையில
விபூதி இருக்கு.
நானும் நல்லா
ஆமா உங்க
இடிய தூக்கி
டான்ஸ்
என்ன நான் என்ன நினைக்கிறது சொல்லு.
போடுறீங்க.
ஆடுவேனே.
இங்க வா. சரிப்பா இங்க வா, மா
Don't touch me, okay?
இங்க வா. ஏன் உட்காரு,
Don't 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 don't.
உட்காருல, உட்காரு. என்னாச்சு நான் தெரியுதா? நான் உன் புருஷன்டி கோபாலு.
அப்படின்னா அப்படின்னா
மதன் மதன் மதன்.
மதன்
ஏய்
மதன் மதன். அம்மா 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 அம்மா.
ஏ என்னந்த உனக்கு பிரச்சனை?
ஐயோ கண்ணு,
நீ என்னமாமா எங்க வீட்டுக்கு வந்துதான் அப்படின்லாம்
ஐயோ கண்ணுக்குள்ள.
ஆமா சங்கி, இப்போ இவன் இந்த பிள்ளை நல்லா தான் இருந்துச்சு.
சொல்ற? நீ ரொம்ப வார்த்தை, அதுக்கு என்ன பிரச்சனை எனக்கு எப்படி இந்த தெரியும்?
இந்த பிள்ளை நார்மலாகவே ஆட்டிடியூட்லாம் கொஞ்சம் மென்டல் மாதிரி தான் பண்ணும். இப்போ ஃபுல்லாக மென்டல் ஆயிடுச்சு.
நீங்க ரெண்டு பேரும் காலில இருந்தே சண்டை போட்டுட்டு எனக்கு உன் மேலதான் சந்தேகமா இருக்காது. எதுவும் பண்ணிட்டியா? நான் கிச்சன்ல வேலை பார்க்கும்போது
நான் எதுவும் பண்ணல சங்கி, மயக்கம் போட்டு விழுந்துச்சு எனக்கு
அது
உன் பேர்
அப்புறம்
அப்படியே சும்மாவே எப்படி மயக்கம் போட்டு விழுவோம்?
சொல்லு, உன் பேர் சொல்லு, உன் பேர் சொல்லு.
சங்கி எனக்கு பயமா இருக்கு சங்கி.
ஏன் அப்புறம் எனக்கு மட்டும் சந்தோஷமா இருக்கா?
என் பேரு
ஏதாவது ஃபோன் உங்க ஹஸ்பண்டுக்கு ஃபோன் போக மாட்டேங்குது
போன் போக மாட்டேங்குது. என்ன பண்ண சொல்ற?
என் பேரு
ஆட்டோக்கு எதுக்காவது போன் அடி.
பாரு,
என் பேர் தெரியல.
ஏய் திவ்யா தான் இங்க என்னைய பாரு.
அவுட் ஆஃப் சர்வீஸ்னு வருது.
என்னந்த
யாரு நீ? யாரு நீ? யாரு நீ?
இப்போ உன்னையவே யாருன்னு கேக்குது, அப்புறம் எங்க இருந்து என்ன தெரியும்?
ஏய் என்னையவே யாருன்னு கேக்குது.
என்னைய தொடுற? தொடாத.
ஏய் நான் உன் தங்கச்சி இந்த
என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லுவேன்.
எந்த ஏன் நான் உன் தங்கச்சி இந்த என்ன நினைச்சிட்டு இருக்க நீனு?
தங்கச்சியா அப்படின்னா
ம் தங்கச்சி தானே.
என்ன தங்கச்சின்னா என்னன்னு
அப்படின்னா
நீ தான் என்னன்னு பாரு சங்கி.
கேக்குது?
எனக்கு எதுவும்
ஏய், என்ன
கைஸ்
தெரியாது.
நானா மென்டல் சைக்காட்ரிஸ்டா நானு?
தங்கச்சி அப்படின்னா என்ன சொல்லுங்க?
பாரு பாருன்னா
மதன் யாரே? நீ தானே
உங்க வீட்டுக்கு வந்துதான் சங்கி இப்படி ஆயிடுச்சு.
ஏய்
மதன்
இது என்ன வீடா
மாமா,
யாரு?
என்ன கதை எனக்கு புரியலையே.
ஏய் இப்படிலாம் பேசாத மாமா.
என்ன பேசாத, என்ன பண்ணி வச்சிருக்கீங்க?
என்ன மாமா,
வீட்டு வீடா இது?
வீடு தான் பார்த்தா காடு மாதிரி தெரியுதா உனக்கு?
எப்படி இங்க குடியிருக்கீங்க? இந்த பிள்ளைக்கு என்ன அவர் வந்து ரெண்டு நாள் கூட ஆகல.
நீ இத்தனை வருஷம் நாங்க இங்கதான் குடியிருக்கோம்.
இங்க பாரு,
ஏய் திவ்யாக்கா இங்க பாரு, திவ்யாக்கா. ஏய் இது என்னங்க இப்படி இப்படி பண்ணுது?
என்ன கேளு, எனக்கு தான் தெரியும். உங்க அக்கா உன்னையே இது யாருன்னு தெரியலங்குது. கேளு சங்கி என்னன்னு.
ஏய் தெரியலங்கிறது என்னை போட்டு அடிக்குது. இந்த நீயாவது கேள.
நான் என்ன என்னையவே தெரியலங்க. உன்னை தெரிஞ்சாதானே என்ன தெரியும், உனக்கு அப்புறம் தானே என்ன தெரியும்.
திவ்யாக்கா இங்கே பாரு, இங்கே பாரு, அது போன் எட.
ஏய் don't touch. Yes, don't touch. இது யாரோ சொல்லி கொடுத்தாங்களே.
ம் எங்க அப்பன் சொல்லி கொடுத்தான். ஏய் லூஸ் மாதிரி பண்ணிட்டு இருந்தா மூஞ்சி அப்படியே அரைஞ்சு போகும்.
அப்பா யாரு?
என்ன விளையாடிட்டு இருக்கியா நீ?
எம்மா அடிக்கிறாங்க, எம்மா அடிக்கிறாங்க, எம்மா அடிக்கிறாங்க.
நீ நீ ஏன் நான் சரி சரி நான் அடிக்கல, நான் அடிக்கல, நான் கையை தான்
சங்கி எனக்கு பயமா இருக்கு சங்கி. எனக்குன்னு இருக்கிறது ஒரே ஒரு பொண்டாட்டி, எனக்குன்னு இருக்கிறது ஒரே பொண்டாட்டி தான் சங்கி.
ஆட்டோக்கார ஃபோன் மூஞ்சில என்ன தெரியுது? ஃபோன் பண்ணுது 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 பண்ணுது.
எனக்குன்னு இருக்கிறது ஒரே பொண்டாட்டி தான் சங்கி. எனக்குன்னு இருக்கிறது ஒரே பொண்டாட்டி தான் சங்கி. எனக்குன்னு இருக்கிறது ஒரே பொண்டாட்டி தான் சங்கி. ஆட்டோக்காரன் கூட்டு போனா என்னையே சிரிப்பாங்க சங்கி. இந்த பிள்ளை இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கு
இது என்ன இது? எல்லாருக்கும் ஒரு பொண்ணு தான். எல்லாரும் பத்து பதினஞ்சு வச்சிருக்காங்க, ஒரு பொண்டாட்டி தான் இருக்கான்.
என்னன்னு பாரு சங்கி. ஆட்டோக்காருக்கு ஃபோன் பண்றது தப்பு இல்லை. ஃபோன் பண்ணி இந்த இப்படி இப்படின்னா என்ன பண்ணுவாங்க? பைத்தியம் பிடிச்சிருச்சா இல்லை பேய் பிடிச்சிருச்சானே தெரில.
வாயில ஒரு துணியை இல்ல இந்த கையங்காலை கட்டிட்டு தூக்கி உட்கார வச்சு கூட்டிட்டு போயிடுவோம்.
ம்
அப்புறம் என்னென்ன பண்ண, கிறுக்கு மாதிரி பண்ண எங்கேயாவது இறங்கி ஓடிடுச்சுன்னா என்னென்ன பண்றது?
சரிடா பாட்டோ யாராவது தப்பா நினச்சிக்கோங்க, நம்ம ஏதோ பண்ணிட்டோன்னு.
ஐயோ இது என்ன, எங்க வீட்டுக்காருக்கு ஃபோன் போகலே. ஏ என்ன அங்க உனக்கு என்ன தெரியுது?
எனக்கு பயமா இருக்கு சங்கி. நான் சும்மாவே பயந்தாங்குழி.
இந்த ஆளு வேற. எது திவ்யாக்கா? சரி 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 வா, நான் ஒன்றும் பண்ணல ஒன்றும் பண்ணல.
போய் வேணாம் அடிக்கிற அடிக்க மண்டை வலிக்குது எனக்கு.
சரி நான் அடிக்கலை நான் அடிக்கலை.
எனக்கு பயமா இருக்கு சங்கி.
எப்படி எனக்கு மட்டும் பயமா இருக்காதா?
மண்டை வலிக்குது.
மண்டை வலிக்குது.
நான் எங்க இருக்கேன்? யாரு நீங்க? என்னைய அடிக்கிறீங்க?
ஏய் நான் உன் தங்கச்சி, இந்த என்னந்த இப்படி பண்ற?
எனக்கு யாரும் இல்ல,
யாரும் இல்லையா? சரி என்னைய விட இது உன் புருஷன் அதாவது தெரியுதா இல்லையா?
யாரும் இல்ல.
திவ்யாமா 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 திவ்யா திவ்யாமா,
ஏய் திவ்யாக்கா விளையாடிட்டு இருக்காத திவ்யாக்கா.
தொடாது, என்ன தொடாது, என்ன தொடாது.
பைத்தியமா இருந்தாலும் இதுல கரெக்டா இருக்கியே நீ.
ஏ அழுவுதுங்க, என்னந்த பண்றது?
என்ன என்னன்னு யாராவது பக்கத்துல யாராவது உன் மாமியாருக்காவது ஃபோன் பண்ணு சங்கி.
யாருமே இருக்க மாட்டா கூட. எங்க மாமியாருக்கு என்ன ஃபோன் அடிக்கிறேன். இந்த பேட்டர்ன் எடுத்து கொடு. இது ஃபோனே இதுக்கு தெரியுதான் ஃபோனான்னு கேக்குது. இந்த
நீ கொஞ்சம் என்னன்னு பாரு சங்கி, எனக்கு பயமா இருக்கு சங்கி.
ஃபோனை அடியில தடவிக்கிட்டு இருக்கியா? ஐயோ கடவுளே.
இருந்ததுக்கு அப்புறம் உதறது கையில என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியல. இந்த
திவ்யா திவ்யா
சிம் ஒன்னா சிம் டூவா?
சிம்மு மூணு எதையோ ஒன்று அடி சங்கி.
எதுல பேலன்ஸ் பொண்டாட்டி எதுல பேலன்ஸ் வச்சிருக்கு? எதுல?
சங்கிமா சங்கிமாங்கிற பாரு. திவ்யாமா திவ்யா.
ஐயோ
ஏய் தொடாத என்ன.
பாருங்க, சுவிட்ச் ஆஃப்னு வருது.
The subscriber you are calling is switched off. Please.
என்னென்ன பண்றது?
திவ்யா எனக்கு பயமா இருக்கு சங்கி.
ஏய் தொடாத என்ன, தொட தொடாத தொடாத என்ன தொடாத
மஞ்சள் மஞ்சள்
தொடாத தொடாத என்ன தொடாத
பார், முழுசா சந்திரமுகியா மாறி இருக்கிற உன் மனைவி கங்காவை பார்.
தொடாத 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 தொடாத
சங்கி, நீ விபூதி நீ விபூதி
விபூதி பட்டை அடிச்சுட்டு இருந்த
தொடாத தொடாத தொடாத.
இதை எடுத்துட்டு வா, கொஞ்சம் எடுத்துட்டு வாயேன் ப்ளீஸ்.
என்னது? ஐயோ என்ன பண்றீங்க?
திவ்யா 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 திவ்யா, நான் யாருன்னு தெரியுதா? திவ்யாம்மா திவ்யாம்மா, நீ யாருன்னு தெரியுதா?
இந்த இந்த சாமி கோயில கட்டி விடு. ஐயப்பன் கோயில்ல இருந்து வாங்கிட்டு வந்தாரு எங்க வீட்டுக்காரு.
ம் குடா.
கட்டு கட்டு கை கட்டு.
ஐயோ ஐயோ ஐயோ
ஏ உடனே என்ன கொலையா பண்ணாங்க? கை கட்ட.
ஐயோ தொடாத தொடாத.
காளியாத்தா
சீ
சீயா, இது இப்படிலாம் சொல்லவே சொல்லாது.
காளியாத்தா காளியாத்தா காளியாத்தா.
இந்த இது என்ன இப்படி சொல்லுது?
என்ன பண்ற இப்படி? யாரு போடா போடா தொடாத.
ஏன் ஆல்ரெடி ஜோக்கர் மாதிரி பண்ணுது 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 பண்ணுது.
ஐயோ ஐயோ.
நானும் அடைச்சிக்க மாட்டேன். என்ன உன் பொண்டாட்டி பைத்தியம்.